பயம் அது நம்மை நிறுத்தும் ஒரு சுவர் மாதிரி. அது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது நம்மை அடைந்துவிடும், நம்மை சிறியவனாக உணரச் செய்யும். ஆனால் உண்மையில் பயம் என்பது ஒரு எதிரி அல்ல, அது ஒரு சிக்னல். இங்கேதான் உன் வளர்ச்சி ஆரம்பிக்கிறது என்று சொல்லும் ஒரு குரல். இன்று உங்களுக்கு நான் சொல்லப்போவது பயத்தை எதிர்கொள்வது எப்படி, பயத்துடன் வாழ்ந்து வெல்லுவது எப்படி என்று. முதலாவது, பயம் எங்கு பிறக்கிறது? நாம் பயம் எங்கு பிறக்கிறது என்று அறிந்தால்தான் பயத்தை எவ்வாறு கையாள்வது என்பது விளங்கும். பயம் நம்முள் பிறப்பது எப்போது தெரியுமா? நான் முடியாது என்று நம்மையே நம்பும் போது. எந்த சூழ்நிலையிலும் பயம் இருக்காது. ஆனால் நான் அதை சமாளிக்க முடியாது என்ற நம்பிக்கையின்மையே பயமாக மாறுகிறது. ஒரு குழந்தை முதல் முறையாக நடக்கப் போகும் போது விழுந்துவிடும் என்ற பயம் இருக்காது. ஆனால் நாம் வளர வளர சமூகத்தின் குரல், தோல்வியின் நினைவு, மற்றவர்களின் தீர்ப்பு, இவை அனைத்தும் நம் உள்ளத்தில் பயத்தை காட்டி வைக்கிறது. பயம் பிறக்கிறது நம் கற்பனையிலிருந்து, ஆனால் நம்மை வெல்லும் வலிமை நம் நம்பிக்கையிலிருந்து. இரண்டாவது, பயத்தை எதிர்கொள்வது எப்படி? ஸ்டெப் 1, பயத்துக்கு பெயர் வையுங்கள். நீங்கள் எந்த விடயத்துக்கு பயப்படுகிறீர்கள் என்று தெளிவாக சொல்லுங்கள். மக்கள் என்ன நினைப்பார்கள் என பயப்படுகிறேன். பயம் வெளியில் வந்தவுடன் அதற்கு பாதி சக்தி போய்விடும். ஸ்டெப் 2, அதை பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். பயம் என்பது அறியாமையின் குழந்தை. நீங்கள் அறிந்தால் பயம் குறையும். உங்களுக்கு பேசுவதற்கு பயமா? தொடர்ந்து பேசத் தொடங்குங்கள். உங்களுக்கு தோல்வியில் பயமா? தோல்வியை அனுபவிக்க தொடங்குங்கள். ஸ்டெப் 3, பயம் இருந்தாலும் செய். நீங்கள் பயப்படாமல் தான் செய்வேன் என்று காத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த நாள் ஒருபோதும் வராது. செய், பயம் இருந்தாலும் செய். அதுதான் வீரனின் மனம். It's not the absence of fear, it's action despite fear. மூன்றாவது, உண்மையான வீரன் யார்? ஒருவரை பயமில்லாதவன் என்று சொல்வது தவறு. உண்மையான வீரன் என்பது பயமிருந்தும் நின்றவன். நீங்கள் நடுங்கினாலும் உங்களை நம்பியிருப்பது, நீங்கள் குழம்பினாலும் முன்னேறுவது, இதுவே வீரத்தின் வடிவம். பயம் உங்களை நிறுத்த முயற்சி செய்யும். ஆனால் நீங்கள் நிற்காமல் நடப்பீர்கள் என்றால் பயம் பின்னால் நின்று பார்க்கும். எனவே பயம் என்றால் ஓடாதீர்கள், அதை நோக்கி ஒரு அடியாக நடக்குங்கள். ஏனென்றால் பயத்தின் மறுபக்கத்தில் தான் உங்கள் சுதந்திரம் இருக்கின்றது. அந்த ஒரு அடியை எடுப்பதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய துணிச்சல். நீங்கள் அந்த அடியை இன்று எடுங்கள், உங்கள் பயம் நின்று போகும், உங்கள் வாழ்க்கை நகரத் தொடங்கும். பயம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் நிற்காதீர்கள்.